Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரசம் தான் செய்ய போகிறோம். ரசம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட். அதுவும் கல்யாண ரசம்ன்றப்ப தனி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கான பொருள் வந்து அரைச்சிக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, துருவின தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், இதையெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. இதுக்கு லெமன் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி தண்ணி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க. நல்லா மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து மிளகாய்த்தூள் ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். லைட்டாக மிக்சியில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு தண்ணியையும் இதில் சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா தாளித்து இதில் கொட்டிக்கலாம். கடுகு தாளித்து கொட்டினதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொதிக்க விட வேணாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துட்டு மூடி போட்டுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மாவே இந்த ரசத்தை குழந்தைங்களாம் விரும்பி குடிப்பாங்க. மீண்டும் வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.